Hi guys, welcome back to our channel உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் ஊர் செல்லிமா கோயிலில் திருவிழா, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், நம்ம வந்து இப்போ ஊர்ணி பொங்கல் வைக்க போகிறோம். அதுதான் இதோ இதுதான் நம்ம அடுப்பு, இதோ வச்சிட்ருக்கோம். நைட்டுக்கு அப்படியே திருவிழா அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். நைட்டில் தான் திருவிழா, ஒரு நாள் திருவிழா தான். நிறைய பேர் கேட்டிங்க, உங்கள் ஊரில் எத்தனை வாட்டி தான் திருவிழா வைப்பா? இன்னொரு திருவிழாவும் இருக்குது, அதுதான் இன்னும் சூப்பராக இருக்கும். மாரியாத்தா கோயில் கொஞ்சம் கிராண்டாக பண்ணுவாங்க. செல்லிமா கோயில் திருவிழா ஒரு நாள் திருவிழா, எல்லை சாமிங்களை அழை அழைக்கிறது தான். அடுத்தது இன்னொரு திருவிழா, அது எப்படியோ ஆடி மாதம் தான் பொ பிறந்துருச்சு போல இருக்குது. இன்னொரு இருபது நாள், இன்னும் அஞ்சு நாள் இருக்கான் நாகத்தம்மா கோயில் திருவிழா.
ஆஹா, இன்னும் அஞ்சு நாள் இருக்கு. என்ன திருவிழா? அஞ்சு நாள் தானே? எத்தனாம் தேதி?
ஆஹா, அடுத்த
எட்டாம் தேதி. பைத்தியம், இன்னைக்கு தான் எட்டாம் தேதி பைத்தியம்.
ரேணு வந்திருக்கா. நிறைய பேர் ரேனை கேட்டிங்க.
ஆஹா, ஆடி எட்டு வெள்ளிக்கிழமை.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தர்ஷன்மா, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்றா.
சொல்ல மாட்டான். சரி, அப்படியே வீடியோ பார்த்துட்டே வாங்க. பொங்கல் பார்க்குறீங்களா? பேக் கேமரா போட்டு காட்டுறேன்.
வாடா, வண்டியில போடா. நந்து போறான் வா. ஏய், அவன் நந்து போறான் வா.
இது வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச நல்லா சாமிக்கே போட மாலை கட்டி முடிக்க போகிறோம்.
இப்படியா?
அறுபது
தர்ஷன்மா வர நீ கேக்குறான்.
அறுபத்தி ஒரு பழம் கொடுத்துருக்கோம். நிறையவே மரத்தில் காய்ச்சிருக்கு.
நான் கூட வாங்கி தர மாட்டேன்
டைம் இல்லை, நாங்கள் இப்போ தான் பறிச்சோமே, பறித்து போக டைம் இல்லை.
வீட்டுக்கு அங்க போனா தாத்தா அடிப்பாங்க.
போட்டு ஃபுல்லாக காட்டுறேன். எனக்கு
அண்ணி அப்ப நானும் மாமி கூட போய் ட்ரெஸ் வாங்க இருக்குது சத்து மாமா தான் வீட்டுல. ஆ, சத்து மாமா தான் வீட்டுல. கட் பண்ணிக்கலாம்.
மாமி ஆ எண்ணிட்டோம். அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று.
மாமியா
அதுக்குள்ள இது மூ இது மூடிறியா?
பொங்கல் வச்சுட்டோம். இப்போ சாமி கும்பிட வேண்டியதான், டைம் ஆகுது.
ஏய் வாங்க, உங்களுக்கு இது பண்ணியாச்சு, சாமி ஒன்று வரல.
அப்படியே போய் சாமி கும்பிடலாம். கும்பிட்டு அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர் இழுப்பாங்க. எல்லாமே லைனாக காட்டுறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், நம்ம பானை எல்லாமே இருக்குது. என்னது
கட் பண்ணு, கட் பண்ணு.
சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அப்படியே பிரசாதம்லாம் படைச்சிட்டு வீட்லேயும் சாமி கும்பிட்டேன். இப்போ வந்து அந்த சாமி வந்து எல்லை சாமி இல்லை, அதனால் அந்த எல்லையில் இருக்க சாமிலாம் அழைச்சிட்டு வருவாங்க. நான் அதையுமே முடிஞ்ச முடிஞ்ச அளவு வீடியோ எடுக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் கமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போலாம் வியூஸ் போக மாட்டுது. என்ன நல்ல நல்ல கண்டென்ட் கொடுத்தாலும் இதெல்லாம் நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. சரி, நம்ம எனக்கு இதெல்லாம் பெரிய விஷயந்தான். சென்னையிலேருந்து இங்கே வந்து நான் இப்போ எங்கள் ஊருக்கு கல்யாணம் பண்ண வந்து ஊர் நாட்டில் பார்க்குறது, நீங்களும் பார்ப்பீங்களா? அதான் உங்களுக்கும் எடுத்து ஒரு சின்ன சின்ன பிக் என்னால் முடிஞ்சது எடுக்கிறேன். மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம கோவில் திருவிழாவுக்கு வந்திருக்கோம். தேர் பார்க்க போகிறீங்க.
அப்படியே கீழே பாரு.
காமிச்சா நீனு கடா வெட்டி போட்டு வச்சிருக்காங்க. அழகா இருக்கு. ஆனா கிளியரா தெரியலல்ல.
ரேடியோ அவர் கிளம்பிட்டாரு பாரு.
எதா ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே போஸ் பாரு, போஸ் பாருங்க.
அவர் நின்று ஃபோட்டோ எடுங்க.
ஆ செம போஸ் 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 கொடுக்கதான் லாக்கி.
சரி, ஒழுங்கா எடு செல்லு, ஒழுங்கா எடு செல்லு.
ஆ ஏ தெரியல கிளியரா. அங்க பாரு, லைட் வெளிச்சத்துல கேர் அடிக்குது. அவர் கொடுக்குற போஸை பத்தியா? இதுக்கு தான் லாக்கி. எல்லாம் கடையும் இருக்குது. எனக்கு வந்து இதில் பொம்மைலாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கேன் எங்கள் வீட்டுக்காரர். வாங்கி கொடுப்பீங்களா சார்? என் பையன் அது எங்கள் மாமியார் தூக்கிட்டு வராரு.
கிளியராக இருக்குது.
ஏய் சாமி ஃபேஸ் எங்கே கிளியராக தெரியுதுப்பா?
சாமி ஃபேஸ்லாம் கிளியராக இல்லை. ஏய் வா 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 போகலாம், வா வா வா. இங்கே க வளையல் கடை நிறைய இருக்குது.
அதுதான்.
சத்மாமா எல்லா கடையிலையும் ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்துருண்ணா. ஏ எல்லா கடையிலையும் ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்துரு. தர்ஷன் உனக்கு என்ன வேணும்? பலு. கைஸ் இப்போ நம்ம வந்து சாமிலாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் கூத்து தான், கூத்து பார்க்க போகிறோம். அங்கே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் எடுக்க முடிஞ்சுது. அதுக்கு மேலே எனக்கு வேறு உடம்பு வேறு முடியல, கழுத்து பயமாக வலிக்குது. அதனால தான் என்னால் எடுக்க முடியல வீடியோ வேறு. ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நல்ல வீடியோலாம் போடுறோம். அடுத்த ஒரு திருவிழா இருக்குது, அது இன்னும் சூப்பராக இருக்கும், தீமேரி திருவிழா. அதில் எங்கள் ஊரில் மூணு கோவில் திருவிழா. அதில் நீங்கள் எதையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மாரியாத்தா கோயில் இந்த வீடியோக்கு ஒரு மூணு வீடியோ கீழே இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது கூத்து சும்மா ஒரு சின்ன பிட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட போயிட்டு வருவேன்னு சொல்லுவேனா என்னன்னு தெரியல. பாருங்கள், கூத்து பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூத்து நல்லா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். பாய்.